வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரச ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து, வெளியான அறிவிப்பு. பம்பலப்பிட்டி கடற்கரை வீதியில் விபத்து, ஐவர் வைத்தியசாலையில். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பயிர் நிலங்களுக்கு உதவித்தொகை ஜனாதிபதி அறிவிப்பு. உணவுக்கு வரவிருக்கும் தட்டுப்பாடு, விவசாய சம்மேளன தலைவர் எச்சரிக்கை. மன்னார் மாவட்டத்தில் மட்டும் பேரிடரால் இருபத்தி ஆறாயிரம் கால்நடைகள் சாவு. வெள்ளத்திற்கு பின்னர் காணப்படும் இறந்த மீன்களை உண்பதை தவிர்க்குமாறு எச்சரிக்கை. டிட்வா சூறாவளியால் வெள்ளத்தில் மூழ்கிய வாகனங்களை முழு ஆய்வு இல்லாமல் பயன்படுத்த வேண்டாம், வெளியான எச்சரிக்கை. யாழ் மாவட்ட அனர்த்த நிவாரண நிதி தொடர்பில் அர்ச்சுனா குற்றச்சாட்டு. கற்பிட்டி கடற்பரப்பில் போதைப் பொருட்களுடன் படகு ஒன்று பறிமுதல். டிட்வா சூறாவளி குறித்து முன்னதாக அறிவித்த இந்தியா அரசாங்கத்தின் மீது தொடரும் குற்றச்சாட்டுகள். ஒன்பதாம் தேதிக்கு பின்னர் மீண்டும் மழை, வெளியான அறிவிப்பு.
எமது samugam யூடியூப் சேனல் நான்கு லட்சம் சப்ஸ்கிரைப்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றி. உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் நமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்று பக்க சார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். தற்போதைய அனர்த்த நிலையை கருத்தில் கொண்டு பல்வேறு அரசு ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி சுகாதார ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அனைத்து சுகாதார ஊழியர்களும் நோயாளி பராமரிப்புக்கு இடையூறு ஏற்படாத வகையில் தங்கள் விடுமுறையை நிர்வகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் காவல்துறை அதிகாரிகளுக்கான விடுமுறை ரத்து செய்யப்பட்டதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
பம்பலப்பட்டி கடற்கரை வீதியில் இன்று அதிகாலை பாரிய விபத்து சம்பவித்துள்ளது.
இதில் ஐந்து பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். வீதியோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மீது வேகமாக வந்த லொரி ஒன்று மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை பம்பலப்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அண்மையில் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கினால் கிண்ணியா, கல்லடி வெட்டுவான், மஜீர் நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பல ஏக்கர் விவசாய நிலங்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் மிகுந்த கவலை தெரிவித்துள்ளனர்.
இந்த திடீர் வெள்ளத்தால் தங்களது வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கல்லடி வெட்டுவான் மஜீத் நகர் பகுதியில் ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கி அழிந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். பயிர்கள் வெள்ள நீரில் அள்ளுண்டு சென்றதால் முழுமையாக அழிந்துள்ளது என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். குரங்கு பாஞ்சான், வெள்ளாம்குளம், சுங்காங்குளம், பட்டியானூல், பூவரசந்தீவு, கண்டல்காடு, சமாயதீவு ஆகிய இந்த அனைத்து கிராமங்களிலும் விவசாயம் அழிந்ததன் காரணமாக அப்பகுதி மக்களின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சேதமடைந்த பயிர்களுக்காக உரிய இழப்பீட்டை அரசாங்கம் உடனடியாக வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நெல், தானியங்கள் மற்றும் சோளம் போன்றனவற்றிற்கு ஹெக்டேருக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இவற்றில் சுமார் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ஹெக்டேர் சேதமடைந்துள்ளதாகவும் இவற்றில் மீண்டும் பயிரிட முடிவு செய்துள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதீட்டின் மூன்றாம் வாசிப்பில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். அதன்படி ஒரு மாதத்திற்கு குறைவான பயிருக்கு ஹெக்டேருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மரக்கறி விளைச்சலுக்கு ஹெக்டேருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதற்காக பணம் ஒதுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சின் அதிகாரிகள் மீண்டும் பயிரிடுவதில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலையால் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடுமையான உணவு பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக தேசிய விவசாய சம்மேளன தலைவர் அனுராத தென்னகோன் தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் அவர் இதனை குறிப்பிட்டார். இந்த அனர்த்தத்தினால் விவசாயத்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மரக்கறிகள் மற்றும் பழச்செய்கையும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். குறிப்பாக மட்டக்களப்பு, குருநாகல், பொலனறுவை ஆகிய மாவட்டங்களில் நெற்செய்கைக்கு அதிக சேதம் ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் வயல் நிலங்கள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்து ஐம்பத்தி மூவாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் முழுமையாகவும் நான்கு லட்சத்து இருபதாயிரம் ஏக்கர் வயல் நிலங்கள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. மரக்கறி பயிர்ச்செய்கைக்கு பயன்படுத்தப்பட்ட முப்பதாயிரம் ஏக்கர் முழுமையாகவும் முப்பத்தி மூவாயிரம் ஏக்கர் பகுதியளவிலும் அழிவடைந்துள்ளன. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்கு முன்னுரிமை வழங்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தேசிய விவசாய சம்மேளன தலைவர் அனுராத தென்னகோன் தெரிவித்துள்ளார்.
இயற்கை அனர்த்தம் காரணமாக வடக்கு மாகாணத்தில் மிக அதிக பாதிப்பை எதிர்கொண்டு மன்னார் மாவட்டத்தில் இருபத்தி ஆறாயிரத்து பன்னிரண்டு கால்நடைகள் உயிரிழந்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு உறுதி செய்துள்ளது.
நாற்பது வருட வரலாற்றில் முன்னெப்போதும் கண்டிராத வெள்ள பாதிப்பை எதிர்கொண்ட மன்னார் மாவட்டத்தில் ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேபோன்று மாவட்டத்தின் பொருளாதாரமாக விளங்கும் விவசாயம், கால்நடை ஆகிய இரு துறைகளும் அழிவடைந்துள்ளன. இதில் பதினாறாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஆறு மாடுகளும் ஒன்பதாயிரத்து அறுநூற்றி இருபத்தி எட்டு ஆடுகளும் என மொத்தம் இருபத்தி ஆறாயிரத்து பன்னிரண்டு கால்நடைகள் அழிவடைந்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு உறுதி செய்துள்ளது. இந்த கால்நடைகளின் எண்ணிக்கைக்கு மேலதிகமாக முப்பத்தி ஓராயிரத்து இருநூற்றி அறுபத்தி நான்கு கோழிகளும் வெள்ளத்தில் அகப்பட்டு அள்ளுண்டும் உயிரிழந்தும் உள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்த கால்நடைகள், கோழிகள் என்பவற்றுடன் அவற்றின் தங்குமிடங்கள், பண்ணைகள் மட்டுமின்றி அவற்றுக்கான தீவனங்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டமையால் மன்னார் மாவட்டத்துக்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய்க்கும் அதிக பொருளாதார இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதேவேளை பேரிடரால் பாதிக்கப்பட்ட கால்நடை வைத்திய அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு கால்நடை வளர்ப்பு பண்ணையையும் மீண்டும் ஆரம்பிக்க தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்க முடிவு செய்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தகர்களுக்கு தமது வர்த்தக நடவடிக்கைகளை மீண்டும் ஆரம்பிக்க அவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளத்தில் மூழ்கி அல்லது அடித்து செல்லப்பட்ட வாகனங்களை முழு ஆய்வு இல்லாமல் பயன்படுத்த வேண்டாம் என போக்குவரத்து பொறியியலாளரான நுவான் மதநாயக்க தெரிவித்துள்ளார்.
நீரில் மூழ்கிய வாகனங்களை இயக்காமல் தொழில்நுட்ப வசதிக்கு கொண்டு சென்று முதலில் சுத்தம் செய்ய வேண்டும். அனைத்து வகையான ஆயில், பிரேக், கியர் எண்ணெய், என்ஜின் எண்ணெய் உட்பட அனைத்தையும் அகற்ற வேண்டும். மேலும் அவை வெண்மையாக மாறியிருந்தால் என்ஜினை முழு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். சுமார் இரண்டு தொடக்கம் மூன்று நாட்கள் முழுமையாக நீரில் மூழ்கியிருக்கும் வாகனங்களின் என்ஜின் மற்றும் கியர் பாக்ஸை இயல்பு நிலைக்கு மீட்டெடுக்க முடியும். ஆனால் அவற்றின் மின் அமைப்புகளை பயன்படுத்தவே கூடாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்காலிகமாக மீட்டமைக்கப்பட்டாலும் அது எதிர்காலத்தில் அரிக்கப்பட்டு பெரிய சேதத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே வாகனத்தை காப்பீட்டு நிறுவனங்கள் மூலம் செயலிழக்க செய்ய வேண்டும் அல்லது மூன்றாம் தரப்பு காப்பீடு இருந்தால் மின் சுற்றுகளை முழுமையாக மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும். வாகனத்தின் சஸ்பென்ஷன் அமைப்புகளுடன் தொடர்புடைய கிரீஸ் முழுமையாக அகற்றப்பட்டு புதியவற்றை பயன்படுத்த வேண்டும். அவற்றின் ரப்பர் பாகங்களை மீண்டும் பொருத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
அதிதீவிர வானிலையால் யாழ்ப்பாண மாவட்டம் பாதிக்கப்பட்டதாக தெரிவித்து முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிவாரண நிதியை பெற்றுக்கொள்ள விண்ணப்பித்துள்ளமை வெட்கி தலைகுனிய வேண்டிய விடயம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்திற்கு ஆதரவு தெரிவிப்பவர்களுக்கே குறித்த நிதி பகிர்ந்தளிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் அதிக பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ள மலையக மக்களுக்கு அந்த நிதியை பகிர்ந்தளிக்குமாறும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கோரிக்கை விடுத்துள்ளார்.
நான் பார்த்தேன், அண்மைய தினத்திலே முப்பத்தாறு கோடி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. மிகவும் கவலையான விடயம்.
அந்த ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி என்கிற ஒரு விட விடயம் தெரியாமலே எங்களுடைய அரசாங்கம் போய்கொண்டிருங்கிற நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்கிறது. ஈக்விட்டி என்றா என்ன, ஈக்குவாலிட்டி என்றா என்னன்னு கூட தெரியாது. எல்லாருக்குமே இருபத்தையாயிரம் ரூபா, முழங்கால் அளவு தண்ணி வந்தவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீடு முழுக்க இல்லாமல் போனவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, என்பிபிக்கு வேலை செய்யவங்க செய்தவங்க முழு பேருக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீடு இல்லாதவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீட்டு அட்ரஸும் இல்லை ஒன்றும் இல்லை அவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா. இடைத்தங்கல் முகாம் ஒன்றை கட்டியிருக்காங்க ரெண்டாம் தேதி. அந்த இடத்தங்கல் முகாம் முப்பதாம் தேதி மழை வந்து நின்றுட்டு ரெண்டாம் தேதி இடத்தங்கல் முகாமில் நான் இதை கதைக்க விரும்பல.
இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட அதிதீவிர வானிலை மற்றும் வெள்ளப்பெருக்கை தொடர்ந்து இறந்த விலங்குகளை பாதுகாப்பாக கையாள்வது குறித்து முக்கியமான பொது சுகாதார வழிகாட்டுதல்களை உலக சுகாதார ஸ்தாபனத்தின் இலங்கை கிளை வெளியிட்டுள்ளது.
வெள்ளம், நோய் அல்லது காயங்கள் காரணமாக இறக்கும் விலங்குகளின் உடலங்களை சரியாக கையாளாவிட்டால் அவை தீவிர சுகாதார அபாயங்களை ஏற்படுத்தும் என்று உலக சுகாதார ஸ்தாபனம் எச்சரித்துள்ளது. அதற்கமைய வெள்ளத்திற்கு பிறகு காணப்படும் இறந்த மீன்கள் உட்பட எந்தவொரு விலங்கின் உடலத்தையும் பொதுமக்கள் தொடுவது, சேகரிப்பது அல்லது உண்பதை தவிர்க்க வேண்டும். இறந்த விலங்குகளை கையாள்வதற்கு முன்னர் பொதுமக்கள் உடனடியாக பொது சுகாதார பரிசோதகர்கள் அல்லது உள்ளூர் அதிகாரிகளிடம் ஆலோசனை பெற வேண்டும். அத்துடன் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுத்தம் செய்யும் பணிகளில் ஈடுபடுபவர்கள் தொற்று அபாயத்தை குறைக்க கையுறை மற்றும் முகக்கவசங்கள் போன்ற பாதுகாப்பு பொருட்களை பயன்படுத்துவது அவசியமாகும். சவர்க்காரம் மற்றும் சுத்தமான நீரை கொண்டு கைகளை தவறாமல் சுத்தமாக கழுவுதல் உள்ளிட்ட கடுமையான சுகாதார நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என உலக சுகாதார ஸ்தாபனத்தின் இலங்கை கிளை அறிவுறுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் நீண்டகாலமாக துவிச்சக்கர வண்டி திருட்டில் ஈடுபட்டு வந்த ஒருவர் யாழ்ப்பாணம் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டார்.
யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் துவிச்சக்கர வண்டியொன்றை திருடிய போது கண்காணிப்பு கேமரா மூலம் அடையாளம் காணப்பட்டு குறித்த பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபருடன் நடத்தப்பட்ட மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பன்னிரண்டு துவிச்சக்கர வண்டிகளும் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் கைதான சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாண மாநகர சபையின் பாதீடானது மேலதிக இரண்டு வாக்குகளால் வெற்றி பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் பாதீடு மீதான விவாதம் நிறைவடைந்த நிலையில் நேற்று வாக்கெடுப்பு விடப்பட்டது. அந்த வகையில் தமிழரசுக் கட்சி, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த இருபத்தி மூன்று உறுப்பினர்கள் பாதீட்டுக்கு ஆதரவாக வாக்களித்தனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த இருபத்தி ஒரு உறுப்பினர்கள் பாதீட்டுக்கு எதிராக வாக்களித்தனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர் ஒருவர் இன்றைய சபை கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அந்த வகையில் மேலதிக இரண்டு வாக்குகளால் பாதீடானது நிறைவேற்றப்பட்டது. இலங்கையில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கும் ஜனாதிபதிக்கும் தென்கொரிய ஜனாதிபதி லீ ஜே பிஜுங் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார்.
மேலும் இலங்கையில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் துயரத்தில் கொரிய மக்கள் பங்கெடுப்பதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு அவசர நிவாரண முயற்சிகளை ஆதரிப்பதற்காக கொரிய அரசாங்கம் ஐந்து லட்சம் அமெரிக்க டாலரை வழங்க உறுதி செய்துள்ளது. இந்த நிதி உணவு திட்டத்தின் மூலம் நுவரெலியா, பதுளை, குருநாகல், கண்டி, திருகோணமலை மற்றும் மன்னார் ஆகிய அதிகம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்க பயன்படுத்தப்படும். இந்த உதவி இரு நாடுகளுக்கு இடையேயான நீண்டகால நட்புறவை பிரதிபலிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கற்பட்டி கடற்பரப்பில் நேற்றிரவு கடற்படையினர் மேற்கொண்ட விசேட சுற்றிவளைப்பின் போது பெருமளவான போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்கு இடமான படகொன்றை சோதனையிட்ட போதே மூன்று உர மூட்டைகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது அறுபத்தி மூன்று கிலோ எழுநூற்றி பதினெட்டு கிராம் ஐஸ் போதைப் பொருளும் மற்றும் பதினான்கு கிலோ எண்ணூற்றி இரண்டு கிராம் ஹெரோயினும் கைப்பற்றப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட போதைப்பொருள் தொகை மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறித்த படகின் உரிமையாளர் கற்பிட்டி பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகம் முன்னெடுத்து வருகின்றது. இலங்கையை தாக்கிய டிட்வா சூறாவளி குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே இலங்கை அதிகாரிகளுக்கு தெரிவித்ததாக இந்திய எக்ஸ்பிரஸ் இணையதளம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் பணிப்பாளர் நாயகத்தை மேற்கோள் காட்டி நவம்பர் இருபதாம் தேதி சூறாவளி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் கடந்த நவம்பர் பதிமூன்றாம் தேதி எச்சரிக்கை விடுத்ததாக அந்த இணையதளம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை டிட்வா சூறாவளியால் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளதை குறிக்கும் வானிலை அறிக்கைகள் தொடர்பான அனைத்து தகவல்களும் வழக்கம் போல் இலங்கையுடன் பரிமாறிக்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை டச்சு வெள்ளை ஊடக அமைப்பும் இலங்கையை பாதித்து பேரிடர் குறித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு நாட்டை பாதித்த சூறாவளி அரசாங்கத்தின் தோல்விகளை வெளிப்படுத்துகிறது என்று குறிப்பிட்டிருந்தது. இந்த நிலையில் சர்வதேச ஊடக அமைப்பான ஸ்கை நியூஸ் நாட்டில் ஏற்பட்டுள்ள பேரிடர் நிலைமை குறித்து செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் சூறாவளி குறித்து தங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லை எனவும் அல்லது பாதிப்புக்கு உள்ளான பகுதியிலிருந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தல்கள் எதுவும் தெரிவிக்கவில்லை எனவும் மக்கள் குற்றம் சாட்டுவதாக சுட்டிக்காட்டியது. அத்தோடு சூறாவளி கரையை கடப்பதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்ட வானிலை எச்சரிக்கைகள் குறித்து கருத்தில் எடுத்துக் கொள்ளாமை, தமிழ் மொழியில் குறித்த செய்தியை தெரிவிக்காமை தொடர்பில் பல விமர்சனங்கள் எழுந்துள்ளதாக தொடர்புடைய ஊடக அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் முன்னதாகவே எச்சரிக்கை சமிக்ஞைகள் வெளியிடப்பட்ட போதிலும் அரசாங்கம் சரியான நேரத்தில் செயல்பட தவறியதே உயிரிழப்பு அதிகரிப்பதற்கு காரணம் என்று நிபுணர்கள் கூறுவதாக தொடர்புடைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் ஏற்பட்ட பாதகமான வானிலை குறித்து வானிலை ஆய்வு மையம் கடந்த பதினோராம் தேதி முன் அறிவிப்பை வழங்கியதாக எதிர்க்கட்சி நேற்று ஆதாரங்களுடன் வெளிப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் வடகிழ் பருவப்பெயர்ச்சி காரணமாக எதிர்வரும் ஒன்பதாம் தேதி முதல் மூன்று நாட்களுக்கு மழைவீழ்ச்சி அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த காலப்பகுதியில் காற்றின் வேகமும் அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் ஊவா ஆகிய மாகாணங்களில் பலத்த மழை பெய்வதற்கான சாத்தியங்கள் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் அந்த பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதுடன் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அல்லது நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று அவர் கூறினார். இதேவேளை எதிர்வரும் ஒன்பதாம் தேதிக்கு பின்னர் கடற்பகுதிகள் கொந்தளிப்பாக காணப்படக்கூடும் என்பதால் கடற்தொழிலாளர்கள் அவதானமாக செயல்பட வேண்டும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க அறிவுறுத்தியுள்ளார். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் வேலணை அம்மன் கோவிலடி மூன்றாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வேலணை நான்காம் வட்டாரம், கனடா டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு விசுவலிங்கம் குணசிங்கம் அவர்கள் இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று கனடாவில் காலமானார். யாழ்ப்பாணம் கரவெட்டியை பிறப்பிடமாகவும் லண்டன் ஹெய்ஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ராமச்சந்திரன் ஜெயந்தன் அவர்கள் மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் அனலைதீவு மூன்றாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சங்கானை, கனடா ஸ்காப்ரோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி நமசிவாயம் பூமணி அவர்கள் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று கனடாவில் காலமானார். யாழ்ப்பாணம் கோண்டாவிலை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி டாட்முண்டை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு தவபாலசிங்கம் சஞ்சீவ் அவர்கள் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.